வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு காணொலியோடு இணைந்திருங்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்ட உடற்கல்வி கட்டிடத்தினுடைய பாதுகாப்பு அறை திறப்பு விழா நிகழ்வைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கட்டிடத்தின் கட்டிடத்திற்கும் இந்த பாதுகாப்பு அறைக்குமான நிதி உதவியினை பூநகரி ஞானிமடத்தைச் சேர்ந்த செல்வரத்தினம் ஐயா குடும்பத்தினர் இந்த நிதியுதவியை வழங்கியிருந்தார்கள். இந்த கட்டிடமானது இந்த நாலாங்கட்டை பகுதியில் பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்துக்கு அண்மையிலேயே அண்மையில் இந்த வீதியிலே தமிழ் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தன்னை ஆகுதியாக்கிய ஒரு வீரனுடைய ஞாபகார்த்த கட்டிடமாகத்தான் இது அமைய பெற்றிருக்கிறது. அந்த வீரனான செல்வரத்தினம் உதயன் அவர்களுடைய ஞாபகார்த்த கட்டடமாக இந்த கட்டடம் அமைய பெற்றிருக்கிறது. அவர்களுடைய குடும்பத்தினர் அந்த நிதியினை வழங்கி இந்த பாடசாலைக்கு கட்டங்கட்டமாக இரண்டாவது கட்டமாக அவர்கள் இந்த பாதுகாப்பு அறையினை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக இந்த கட்டிடத்தை அமைத்து கொடுத்திருந்தார்கள். அந்த கட்டிடமானது செல்வரத்தினம் ஐயா அவர்களால் ஆரம்பத்திலே திறந்து வைக்கப்பட்டது. இன்றைய தினம் அதற்குரிய பாதுகாப்பு அறையினை அவருடைய மகனான செல்வரத்தினம் சசி அண்ணன் அவர்கள் அதை திறந்து வைத்திருந்தார். ஆகவே இந்த கட்டிடத் தொகுதி இந்த பாடசாலைக்கு மிகவும் பயனுடையதாக மாணவர்களுடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய முயற்சி பயிற்சிக்கும் இது மிகவும் உறுதுணையாக அமையும் என இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, முக்கியமாக நாங்கள் இங்கே ஒரு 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 சமூக சேவையாளனையும் இந்த இடத்திலே மறந்துவிட முடியாது. இந்த கட்டிடத்தினை பொறுப்பேற்று அமைத்து வழங்கியவர் சந்திரநாதன் அரவிந்தன் அவர்கள். உண்மையிலேயே அவரும் ஒரு போராட்ட காலத்திலே தன்னை இணைத்து இந்த நிலையில் ஆகியவர். ஆனாலும் அவர் ஒரு மனதளவில் அனைவரையும் விட பலரை விட அவர் ஒரு சிறந்த ஒரு செயல் வீரனாகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். தன்னால் முடிந்தவரை இன்று வரை மக்களுக்காக தன்னை இணைத்து சமூக சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சந்திரநாதன் அரவிந்தன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, இவ்வாறான சமூக சேவையாளர்கள் உண்மையிலே இவர்கள்தான் ஒரு ஒரு என்ன சொல்லுவது, அவர்கள் ஒரு சிறந்த வீரர்கள் என சொல்ல வேணும். மனதளவில் அவர்கள் இப்போதும் பலரை விட பல மடங்கு வீரர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் அனைத்தும் இருந்தும் வீட்டில் அனைத்தும் இருந்தும் எதுவும் செய்யாது இருப்பவர்களை விட பத்து மடங்கு தன்னால் முடிந்தவரை இந்த மக்களுக்கு சமூக சேவையாற்றி கொண்டிருக்கின்ற திரு அரவிந்தன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, இந்த பாடசாலை சமூகம் சார்பாக முக்கியமாக செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கும் இந்த பாடசாலை இன்னொரு ஆசிரியர் என்ற வகையில் அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும், இந்த செல்வரத்தினம் ஐயாவினுடைய புகைப்படம் ஆரம்பத்தில் அந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்ட போது எடுக்கப்பட்டதை நான் முன்பகுதியிலே இணைத்திருக்கிறேன். ஆகவே இந்த கட்டட தொகுதியை திறந்து வைத்த சசி அண்ணன், இதற்கு எங்களோடு பாடசாலையில் தொடர்பு கொண்ட செல்வகுமார் அண்ணன் அவர்கள், மற்றது செல்வரத்தினம் ஐயா, மதிப்புக்குரிய செல்வரத்தினம் ஐயா அவர்கள் முக்கியமாக இந்த கட்டடத்தை எங்களுக்கு ஓடோடி அவசரத்துக்கு எங்களோடு தொடர்பு கொண்டு தன்னால் முடிந்தவரை இந்த கட்டட தொகுதியை அமைத்து இன்னும் மிகுதி பகுதியை அமைப்பதற்கு இந்த பொறுப்பை ஏற்றிருக்கின்ற சந்திரநாதன் அரவிந்தன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் காணொலியோடு முக்கியமாக இந்த பாடசாலையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் தற்போது உறுதுணையாக ஊன்றுகோ வழிகாட்டியாக இருக்கின்ற மதிப்புக்குரிய சபாரத்தினம் லதீஷ்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.